குரோம்பேட்டை திருமலை நகரில் சஞ்சீவி வரத ஆஞ்சநேயர் பெருமாள் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். குரோம்பேட்டை திருமலை நகரில் இன்று நடைபெற்ற ஒரு முக்கிய ஆன்மீக நிகழ்வில் ஸ்ரீ சஞ்சீவி வரத ஆஞ்சநேயர் பெருமாள் கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது வார சனிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்வு பக்தர்களின் மனங்களில் மிகுந்த ஆன்மீக பரவசத்தை ஏற்படுத்தியது. இந்த நாளில் ஸ்ரீ சஞ்சீவி வரத ஆஞ்சநேயரின் பெருமாள் அலங்காரம் மிகவும் சிறப்பாக இருந்தது. அவரது அழகு மற்றும் அருள் பக்தர்களின் மனதில் அன்பையும் பக்தியையும் உருவாக்கியது. பெருமாளின் கோலத்தில் உள்ள ஒவ்வொரு நுணுக்கங்களும் பக்தர்களை மயக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கு வந்த பக்தர்கள் ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாளின் அருளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பினர். ஆலய நிர்வாகம் இந்த அழகான அலங்காரம் செவ்வாய்க்கிழமை வரை இருக்கும் என தெரிவித்துள்ளது. இதனால் பக்தர்கள் அனைவரும் வந்து தரிசனம் செய்து கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மொத்தத்தில் குரோம்பேட்டை திருமலை நகரில் நடைபெற்ற இந்த நிகழ்வு பக்தர்களின் ஆன்மீக உணர்வுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்தது.
ஜெய் சீதாராம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நதயே நதகேட்ரிணாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இன்று நிறைஞ்ச புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை, நவராத்திரி காலம். திருப்பதியில பிரம்மோற்சவ ஆரம்பம். லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்க திருமலையில ஒரு க்ஷணம் பெருமாளை பாத்திர மாட்டோமான்னு காத்துன்னு இருக்க, நம்ம குரோம்பேட்ல திருமலை நகர்ல எழுந்தருளக்கூடிய சஞ்சீவி வரத ஆஞ்சநேய சுவாமி அந்த திருப்பதி பெருமாள் எப்படி இருப்பாரோ பிரத்யக்ஷமா அப்படி தரிசனம் கொடுத்துருக்காரு. சங்க சக்கரங்களோடு நெத்தியில பெரிய பச்சைக்கல் பூர திருமன் காப்பு சாத்திண்டு திருப்பதி பெருமாள் என்ன வஸ்திரம் சாத்திப்பாரோ அதே போல இருபத்தி நாலு கஜம் பெரிய பட்டு வஸ்திரங்களை தன் திருமேனில சாத்திண்டு திருப்பதி பெருமாளாக திருவேங்கடமலையானாக பக்தர்களுக்கெல்லாம் சேவை சாதிச்சுருக்கார். எந்த கோவில்களையும் நடக்காத அதிசயம் ஆஞ்சநேயனுக்கு திருப்பதி அலங்காரம் நம்ம சேவிச்சிருக்க மாட்டோம். நம்ம சஞ்சீவி வரத ஆஞ்சநேய சுவாமிக்கு முதல் முறையாக அதி அற்புதமாக திவ்ய தரிசனத்துல பக்தர்களுக்கெல்லாம் சேவை சாதிச்சுருக்கார். அவசியம் எல்லாரும் திருமலை நகர் சஞ்சீவி வரத ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுக்கு வாங்கோ, பெருமாளை சேவிக்க, குலதெய்வம் ஏழுமலையானாக சேவிக்கலாம் ஹனுமாரையே. ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ வெங்கடேசாய.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.